சிவகாமியின் சபதம் நான் சிதைந்த கம்பாகம் கனவு அத்தியாயம் நாற்பத்து மூன்று புத்தர் சந்நிதி சேனாதிபதி பரஞ்சோதி தம்முடன் வந்திருந்த வீரர்களுக்கு அதி விரைவாக சில கட்டளைகளை ஈட்டார் அவர்களில் நாலு பேரை மட்டும் தம்மை தொடர்ந்து வரும்படி ஆக்ஞாபித்துவிட்டு அந்த வீட்டின் கொள்ளை முற்றத்தை நோக்கி விரைந்து சென்றார் முற்றத்தின் மத்தியில் பவளமல்லிகை மரத்தின் அருகில் இருந்த கிணற்றண்டை சென்று உட்புறம் எட்டி பார்த்தார் கிணற்றின் சுற்று சுவர் கொஞ்ச தூரம் வரையில் செங்கல்லால் கட்டப்பட்டிருந்தது அதற்கு கீழே பாறையை பெயர்த்து தோண்டியிருந்தது நீர் மிக ஆழத்தில் இருந்தது நெஞ்சு திக்கு திக்கு என்று அடித்து கொள்ள பரஞ்சோதி அந்த கிணற்றுக்குள்ளே கைப்பிடி சுவரை பிடித்து கொண்டு இறங்கினார் அவருடன் மற்ற நால்வரும் இறங்கினார்கள் செங்கல் சுவரை தாண்டி பாறை சுவரை அவர்கள் எட்டிய பிறகு மேடும் பள்ளமும் பொக்கையும் போழையுமாக இருந்தபடியால் இறங்குவது சுலபமாயிருந்தது கிணற்றின் முக்கால் பங்கு ஆழம் இறங்கியதும் பரஞ்சோதி ஆ என்று ஆச்சரிய சப்தம் இட்டார் அங்கே பாறை சுவரில் ஒரு பெரிய போழை இருந்தது அது உள்ளே ஆழமாக சென்றதோடு சிறிது தூரத்துக்கப்பால் ஒரே இருட்டாகவும் காணப்பட்டது பரஞ்சோதி தம்முடன் வந்த வீரர்களுக்கு சமிக்னை செய்துவிட்டு அந்த போழைக்குள் புகுந்தார் ஓர் ஆள் படுத்து ஊர்ந்து செல்லும் அளவில்தான் அந்த துவாரம் இருந்தது ஆனால் சிறிது தூரம் அவ்விதம் ஊர்ந்து சென்றதும் துவாரம் பெரியதாயிற்று இன்னும் சிறிது தூரம் உட்கார்ந்தபடி நகர்ந்து சென்ற பிறகு காலில் படிக்கட்டுகள் தென்பட்டன நாளைந்து படிக்கட்டுகளில் இறங்கியதும் சமதளத்துக்கு வந்திருப்பதாக தோன்றியது முதலில் சிறிது நேரம் ஒரே இருட்டாயிருந்தது கண்கள் இருளுக்கு பழக்கமானதும் கொஞ்சம் சுற்றுப்புற தோற்றத்தை பார்க்க முடிந்தது பூமிக்கு அடியிலே பாறையை குடைந்து அமைத்த விஸ்தாரமான மண்டபத்தின் ஓர் ஓரத்தில் தாம் நிற்பதை பரஞ்சோதி அறிந்தார் அவர் நின்ற இடத்துக்கு நேர் எதிரே ஒரு பெரிய புத்தர் சிலை காட்சியளித்தது புத்தர் சிலையின் மேலே அழகிய வேலைப்பாடுள்ள விமானம் காணப்பட்டது எதிரே இரண்டு வரிசைகளாக பெரிய பெரிய பாறை தூண்கள் நன்கு செதுக்கி செப்பனிடாத பெருந்தூண்கள் நின்றன பரஞ்சோதியும் மற்ற இரண்டு வீரர்களும் அந்த மண்டபத்தில் அங்கு மிங்கும் சுற்றி அலைந்து தூண் மறைவுகளிலும் மூலை முடுக்குகளிலும் தேடினார்கள் அங்கு மனிதர் யாரும் தென்படவில்லை ஆனாலும் ஒரு தூணின் மறைவில் சில உடைகளும் ஆபரணங்களும் கிடைத்தன அவை சக்கரவர்த்திக்குரியவை என்று கண்டதும் பரஞ்சோதி அவ்விடத்தில் நாகநந்தி இராஜரிக உடைகளை களைந்து சந்நியாசி உடை தரித்திருக்க வேண்டும் என்று தீர்மானித்தார் ஆனால் நாகநந்தியும் அவருடன் சென்ற சிவகாமியும் எங்கே அங்கிருந்து அவர்கள் மாயமாய் மறைந்திருப்பார்களா பரஞ்சோதியின் பார்வை தற்செயலாக புத்த பகவானுடைய சிலை மீது விழுந்தது சட்டென்று அவருடைய மூளையில் ஓர் எண்ணம் உதித்தது காஞ்சி இராஜ விகாரத்தில் புத்தர் சிலைக்கு பின்னால் இருந்த இரகசிய வழி ஞாபகத்துக்கு வந்தது உடனே பரஞ்சோதி புத்தர் சிலையை நோக்கி பாய்ந்து சென்றார் அங்கு இந்த சிலை பாறையின் பின் சுவரோடு ஒட்டியிருந்தது சிலைக்கு பின்னால் துவாரமோ இரகசிய வழியோ இருப்பதற்கு இடமே இல்லை பரஞ்சோதி பெரும் ஏமாற்றத்திற்குள்ளானார் ஆயினும் தாம் தேடும் வழியின் இரகசியம் இந்த சிலையிலேதான் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் அவர் மனத்தை விட்டு அகலவில்லை பிரபு புத்த பகவானே மகாவிஷ்ணுவின் மாயாவதாரம் தாங்கள் என்று கேள்விப்பட்டது உண்மையானால் இச்சமயம் எனக்கு வழி காட்ட வேண்டும் தங்களுடைய பாதாரவிந்தமே கதி என்று நினைத்த வண்ணம் சேனாதிபதி புத்தர் சிலையின் பாதங்களை தொட்டார் தொட்டதுதான் தாமதம் உடனே ஓர் அற்புதம் நிகழ்ந்தது அதாவது புத்தர் சிலை தன் இடம் விட்டு பெயர்ந்து ஒரு பக்கமாக சிறிது நகர்ந்தது பின்புறத்து பாறை சுவரிலே எதிர்பார்த்தபடி சுரங்க வழியும் காணப்பட்டது ஆகா புத்த பகவான் வழிவிட்டார் என்ற குதூகலமான எண்ணத்துடன் மற்ற வீரர்களுக்கு சமிக்னை செய்து விட்டு பரஞ்சோதி சுரங்க வழியில் பிரவேசித்து ஓர் அடி எடுத்து வைத்தார் அப்போது தம் எதிரிலே சுரங்க வழியிலே அவர் சற்றும் எதிர்பாராத ஆச்சரியமான காட்சி ஒன்றை கண்டார் ஒன்றன்பின் ஒன்றாக பல தீவர்த்திகள் அந்த குறுகிய சுரங்க வழியில் வந்து கொண்டிருந்தன அவற்றை எடுத்து வந்த மனிதர்கள் கண்ணங்கரிய கொள்ளிவாய் பிசாசுகள் போல தோன்றினார்கள் அந்த பயங்கர ஊர்வலத்துக்கு முன்னால் சிறிது தூரத்தில் தலை மொட்டை அடித்த பிக்ஷு உருவம் ஒன்று தோளிலே ஒரு பெண்ணை தூக்கிப் போட்டு கொண்டு அதி ஓட்டம் ஓட்டமாக வந்து கொண்டிருந்தது பரஞ்சோதிக்கு அப்படி வருகிறவர்கள் யார் என்ற விவரம் ஒரு நொடியில் விளங்கிவிட்டது புத்த பிக்ஷு சுரங்க வழியில் பாதி தூரம் போவதற்குள்ளே சத்ருக்னன் தன் ஆட்களுடன் மற்றொரு பக்கத்தில் புகுந்து வந்திருக்கிறான் அவனிடம் அகப்பட்டு கொள்ளாமல் தப்பிக்க புத்த பிக்ஷு திரும்பி ஓடி வருகிறார் பரஞ்சோதி மறு வினாடியே புத்த பகவான் காண்பித்த வழியிலிருந்து வெளியே வந்தார் அவரும் மற்ற வீரர்களும் பாய்ந்தோடி பாறை தூண்களின் பின்னால் மறைந்து நின்றார்கள் அவ்விதம் அவர்கள் மறைந்து கொண்ட சிறிது நேரத்துக்கெல்லாம் நாகநந்தி பிக்ஷு புத்த பகவானுடைய சிலைக்கு பின்புறமிருந்து வெளிப்பட்டார் தோல் மீது சிவகாமியை சுமந்து கொண்டு வந்தார் பரஞ்சோதியும் அவருடைய வீரர்களும் மூச்சு கூட கெட்டியாக விடாமல் அவர் என்ன செய்யப் போகிறார் என்று அவளுடன் பார்த்து கொண்டு நின்றார்கள் நாகநந்தி புத்தர் சிலைக்கு எதிரில் சற்று தூரத்தில் சிவகாமியை தரையில் கிடத்திவிட்டு எழுந்தார் புத்தர் சிலையண்டை சென்று நின்றார் ஒரு கண நேரம் அவர் ஏதோ சிந்தனையில் ஆழ்ந்திருந்ததாக தோன்றியது ஒரு தடவை சுற்று முற்றும் பார்த்தார் பிறகு சிவகாமியின் அருகில் சென்று உட்கார்ந்தார் சுரங்க வழியை அடைத்து விடுவது தான் அவருடைய நோக்கம் என்பது பரஞ்சோதிக்கு விட்டது தம் அருகில் நின்ற வீரர்களுக்கு சமிக்ஞை செய்து விட்டு ஒரே பாய்ச்சலில் பிக்ஷுவின் அருகில் சென்றார் மற்ற வீரர்களும் வந்து சேர்ந்தார்கள் பிக்ஷுவின் இரு கரங்களையும் கெட்டியாக பிடித்து கொண்டார்கள் பிக்ஷு திரும்பி அவர்களை ஏறிட்டு பார்த்தார் இருட்டில் அவருடைய முகபாவம் ஒன்றும் தெரியவில்லை ஆயினும் உடனே அவர் கூறிய வார்த்தைகள் அவர் மனோ நிலையை வெளிப்படுத்தின அப்பா பரஞ்சோதி நீதானா உன்னை எதிர்பார்த்து கொண்டுதான் இருந்தேன் நான் தோற்றால் உன்னிடம்தான் தோற்க வேண்டும் என்பது என் மனோரதம் அது நிறைவேறிவிட்டது என்று சொல்லிக் கொண்டே எழுந்து நின்றார் எல்லோரும் மண்டபத்தின் நடு மத்திக்கு வந்தார்கள் நாகநந்தி பரஞ்சோதியை இரக்கம் ததும்பிய கண்களுடனே பார்த்து அப்பனே இன்னும் எதற்காக இவர்கள் என்னை பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள் இனி எங்கே நான் தப்பி ஓட முடியும் அந்த பக்கத்திலும் உன் ஆட்கள் வருகிறார்கள் இந்த பக்கமும் உன் ஆட்கள் நிற்கிறார்கள் என் ஆட்ட பாட்டமெல்லாம் முடிந்து விட்டது இனிமேல் நீ சொன்னபடி நான் கேட்க வேண்டியதுதான் உன்னையும் ஆயனரையும் எப்படியாவது அஜந்தாவுக்கு வரச் செய்ய வேண்டும் என்று பார்த்தேன் அது முடியாமல் போயிற்று அப்பனே என்னை விட்டுவிட சொல்லு நீ சொல்லுகிறதை கேட்டு அப்படியே நடக்க சித்தமாயிருக்கிறேன் என்றார் இவ்விதம் நாகநந்தி கெஞ்சியது பரஞ்சோதியின் மனத்தில் சிறிது இரக்கத்தை உண்டாக்கியது பிக்ஷுவை விட்டுவிடுங்கள் என்று தம் வீரர்களுக்கு கட்டளையிட்டார் வீரர்கள் நாகநந்தியை விட்டுவிட்டு சற்று அப்பால் சென்றார்கள் பரஞ்சோதி அந்த பழைய காலமெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கிறதா காஞ்சி நகரத்தில் நீ பிரவேசித்த அன்று உன்னை பாம்பு தீண்டாமல் காப்பாற்றினேனே அன்றிரவே உன்னை சிறைச்சாலையிலிருந்து தப்புவித்தேனே அதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கிறதா இவ்விதம் பேசிக்கொண்டே கண்மூடி திறக்கும் நேரத்தில் நாகநந்தி தமது இடுப்பு ஆடையில் செருகியிருந்த கத்தியை எடுத்தார் புத்த பிக்ஷு கையில் கத்தி எடுத்ததை பார்த்ததும் பரஞ்சோதி விரைவாக பின்னால் இரண்டு அடி எடுத்து வைத்து தமது உரையிலிருந்த வாளை உருவினார் அந்த கஷண நேரத்தில் அவருடைய மனத்தில் நமது உயிர் போயிற்றே எவ்வளவோ முயற்சிகள் செய்து கடைசியில் காரியம் சித்தியாகும் தருணத்தில் இந்த பெருந்தவரு செய்துவிட்டோமே என்ற எண்ணம் மின்னல் போல தோன்றியது அ இது என்ன இந்த வஞ்சக நாகநந்தி ஏன் அந்த பக்கம் திரும்புகிறார் யார் மேல் எறிவதற்காக கத்தியை ஓங்குகிறார் ஆஹா சிவகாமி தேவியின் மேல் எரிவதற்கல்லவா கத்தியை குறி பார்க்கிறார் படுபாவி பாதகா யார் செய்த அதிர்ஷ்டத்தினாலோ நாகநந்தி ஓங்கிய கையுடன் அரை வினாடி தயங்கி நின்றார் அந்த அரை வினாடியில் பரஞ்சோதி தமது வாளை ஓங்கி கத்தி பிடித்த புத்த பிக்ஷுவின் தோளை வெட்டினார் பிக்ஷுவின் கத்தி குறி தவறி எங்கேயோ போய் விழுந்தது நாகநந்தியும் அடியற்ற மரம் போல் தரையில் விழுந்தார் இத்துடன் இந்த பகுதி நிறைவு பெறுகிறது அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம் நன்றி